LearnFX R S I Pro அப்படின்ற அந்த ரோபோட்டை நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அந்த ரோபோட்டை வந்து நீங்கள் எப்படி எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும், எப்படி இன்ஸ்டால் பண்ணணும், எப்படி உங்களுடைய டெமோ அக்கௌண்ட்ல யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரோபோட் வந்து ஆர்எஸ்ஐ அப்படின்ற அந்த இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி தான் அந்த ரோபோட் ஒர்க் ஆகுது. ஸோ ஆர்எஸ்ஐ கிரிட் கிரிட் அப்படின்னா நீங்கள் வந்து பொசிஷனை வந்து ஆவரேஜ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரோபோட். ஸோ இந்த ரோபோட்டை பற்றி டீட்டெயில்டாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது என்ன ஸ்ட்ராட்டஜியில் ஒர்க் ஆகுது, ஸோ எப்படி ப்ராஃபிட் புக் பண்ணோம், பேக் டெஸ்ட் வந்து எப்படி பார்க்கணும். ஸோ இந்த பேக் டெஸ்ட் அப்படின்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய எம்டி ஃபைவ் ட்ரேடிங் டெர்மினல்ல ஸ்ட்ராட்டஜி டெஸ்டர் அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த இதை யூஸ் பண்ணி பாஸ்ட் மார்க்கெட்ல இந்த ரோபோட் ரன் பண்ணியிருந்தா என்ன ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆயிருக்கும் அப்படின்றத நம்ம ரிப்போர்ட்டா எடுத்துக்க முடியும். ஒரு சில ஃபியூ மினிட்ஸ்க்குள்ள நம்ம இந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்க முடியும். பாஸ்ட் ஒன் இயர் இந்த மார்க்கெட்ல இந்த ரோபோட்டை நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா என்ன ரிசல்ட் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், ஸோ என்ன பேலன்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சிருந்தோம் அப்படின்னா என்ன பேலன்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்றத நம்ம லைவா ரியல் டைம்ல நம்மளே செக் பண்ணிக்க முடியும். நீங்களே ஓனா ரிப்போர்ட் எடுத்துக்க முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்க ஃபியூச்சர்ல இதை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றதையும் செக் பண்ணிக்க முடியும். ஸோ அது இல்லாமல் ரோபோட்டை ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டெமோ அக்கௌண்ட்லேயும் ரன் பண்ணி பார்த்துக்க முடியும். லைவா ரியல் டைம்ல டெமோல எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகுது அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரியல் அக்கௌண்ட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் டெமோவில் டெஸ்ட் பண்ணுறது, பேக் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுக்கிறது எப்படி, இந்த ரியல் அக்கௌண்ட்டில் இந்த பாட்டை யூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரோபோட் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது இல்லாமல் ஃப்ரீ காப்பி ட்ரேடிங் சர்வீசஸ், ஸோ அது இல்லாமல் technical analysis, fundamental analysis, so இந்த மாதிரியான வீடியோஸ் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஸோ ஒரு பெய்டு கோர்ஸில் கிடைக்காத நாலேஜை நம்மளுடைய சேனல்ல இருந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ நம்மளுடைய சேனல் வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் நிறைய ஃப்ரீ ரோபோட்ஸை வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய ரோபோட் வந்து ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை பேஸ் பண்ணி நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை பற்றி ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ நம்மளுடைய எம்டி ஃபைவ் ட்ரேடிங் டெர்மினலில் பிசியில் சார்ட்டில் ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம நேவிகேட்டர் விண்டோவில் இண்டிகேட்டர்ஸ் அப்படின்றதுல ஆசிலேட்டர்ஸ், ஸோ இந்த இதில் வந்து ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் ஆர்எஸ்ஐ. ஸோ இப்போ இதில் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ வரும். தேர்ட்டி செவன்ட்டி இருக்கும். டிஃபால்ட் லெவல்ஸ் வந்து தேர்ட்டி செவன்டீன்ஸ் இருக்கும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்ன தேவையோ அதை கொடுத்துக்கலாம். இது நம்ம ஆல்ரெடி லெவல்ஸை சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். டுவெண்ட்டி ஃபைவ் லெவல்ஸை டச் பண்ணால் பையும், செவன்ட்டி ஃபைவ் லெவலை டச் பண்ணனா செல் பண்ணணும் அப்படின்னு செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து லெவல்ஸு. ஸோ பேராமீட்டர்ஸில் பீரியட் வந்து ஃபோர்டீன், இது டிஃபால்ட்டாக இருக்கும். ஸோ இதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ ஸ்கேலு, விஷுவலைசேஷன் இதெல்லாம் நம்ம எந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்லை. ஸோ லெவல்ஸை மட்டும் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்னு மாற்றிக்கிறோம், தேர்ட்டி செவன்ட்டி இருக்கிறத. ஸோ இப்போ ஓகே அப்படின்றத கொடுத்துடலாம். ஸோ கொடுத்ததும் உங்களுக்கு இந்த மாதிரி கீழே தனியாக ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இந்த விண்டோவில் தான் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வரும்.
இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து ஓவர் பாட் ஓவர் சோல்டு ஏரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ ஓவர் பாட் அப்படின்றது மார்க்கெட்டில் அதிகப்படியான பையிங் நடந்துருச்சு, ஓவராக பையிங் நடந்துருச்சு, அதுதான் வந்து ஓவர் பாட்டு. ஸோ அப்போது மார்க்கெட் அங்கேருந்து செல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றது. ஸோ இப்போ இந்த செவன்ட்டி ஃபைவை மார்க்கெட் டச் பண்ணிச்சுதுன்னா மார்க்கெட் டவுன் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரை வச்சு நம்ம ட்ரேட் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் அந்த செவன்ட்டி ஃபைவை மார்க்கெட் டச் பண்ணுறப்போ ஸோ அங்கேருந்து ஒரு சின்னதாவது ஒரு டவுன் கொடுக்கும். ஸோ நம்ம இந்த ரோபோட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஆர்எஸ்ஐ வந்து எல்லா இடத்துலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மாதிரி ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்ல முடியாது. சில இடத்துல வந்து அந்த செவன்ட்டி ஃபைவ் தாண்டினதுக்கு அப்புறமும் மேலே போகலாம். ஸோ அப்போது நம்ம இந்த இடத்துல பொசிஷனை ஆவரேஜ் பண்ணி எப்படி வெளியில் வர்றப்ப ப்ராஃபிட்டோடு வெளியில் வர்றது, ஸோ அதுபடி தான் நம்மளுடைய ரோபோட்டை டிசைன் பண்ணியிருக்கோம், க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி செவன்ட்டி ஃபைவ் லெவலை டச் பண்ணுறப்ப ஓவர் பாட்டு, கீழே டுவெண்ட்டி ஃபைவ் லெவலில் டச் பண்ணுறப்ப ஓவர் சோல்டு. ஸோ மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அப்படின்ற அந்த பேஸ் கான்செப்டில் தான் இந்த ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டரு. ஸோ இதை நம்ம பேக் டெஸ்ட்டை ரன் பண்ணியும் செக் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு இப்போது நம்மளுடைய ரோபோட்டை எப்படி நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இருந்து டவுன்லோட் பண்ணி நம்ம டெமோ அக்கௌண்ட்டில் இன்ஸ்டால் பண்ணுறது, பேக் டெஸ்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனல் பார்த்திங்க அப்படின்னா T dot M E slash forex trading Tamizha. So இது ஒரு டெலிகிராம் சேனலு. அது இல்லாமல் LearnFX ஃப்ரீ சிக்னல் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல். இந்த ரெண்டு சேனல் தான் நம்மளுடைய சேனலு. இது இல்லாமல் நிறைய ஸ்கேமர்ஸ் வந்து ஃபேக்காக நம்மளுடைய ப்ரொஃபைல் பிக்சர், என்னுடைய ப்ரொஃபைல் பிக்சரை யூஸ் பண்ணி ஃபேக்கான இஎஸ்ஐ செல் பண்ணுறது, இல்லை ஃபேக்கான கமிட்மெண்ட்ஸில் நிறைய பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னுடைய சேனல் கிடையாது. என்னுடையது இந்த ரெண்டு சேனல் மட்டும்தான் இருக்குது. மற்றது எல்லாமே ஸ்கேமர்ஸோட இது. நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரி ஃப்ரீ இஎஸ்ஐ வந்து நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதை எப்படி யூஸ் பண்ணணும், ஸோ அதோடைய பேக் டெஸ்ட்டு ரிப்போர்ட்டு, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் தான் நம்ம இந்த ரோபோட்டையும் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கான டவுன்லோட் லிங்க் டெலிகிராம் சேனலில் இருந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான
அந்த டவுன்லோடு லிங்க்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுடைய டெலிகிராம் சேனலுக்கு உள்ளே வந்துக்கோங்க. ஸோ வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்குது LearnFX R S I Grid Pro version three demo அப்படின்னு சொல்லி. ஸோ இதை உங்களுடைய பிசியில் சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ ரைட் கிளிக் பண்ணி சேவ் அஸ் அப்படின்றத கொடுங்க. ஸோ கொடுத்து எங்கே சேவ் பண்ணுமோ அங்கே சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போது டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணிட்டோம். ஸோ நம்ம நம்மளுடைய சேவ் பண்ண ஃபைலு இங்கே இருக்குது. ஸோ இதை நம்ம ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு நம்மளுடைய எம்டி ஃபைவ் ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் ஃபைல் ஃபைல் மெனுக்கு வந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் டேட்டா ஃபோல்டர் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். அதுக்குள்ளே எம்கியூஎல் ஃபைவ் அப்படின்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்ற ஃபோல்டரை டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே அட்வைசர்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்மளுடைய ரோபோட்டை வந்து இங்கே சேவ் பண்ணிட்டோம். ஸோ இந்த இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே இங்கே நேவிகேட்டரில் இண்டிகேட்டர்ஸ்க்கு கீழே எக்ஸ்பர்ட் அட்வைசர்னு இருக்கும். ஸோ இதை ரைட் கிளிக் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. LearnFX R S I Grid Pro version three demo show ஆகுது. ஸோ இப்போ இந்த பாட்டை வந்து நம்ம சார்ட்டில் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கோல்டில் அப்ளை பண்ண போகிறோன்னா கோல்டு சார்ட்டை ஓப்பன் பண்ணிக்கணும்.
ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சார்ட்டில் நம்ம பாட்டை அப்ளை பண்ணுறதுக்கு டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் அலோ அல்கோ ட்ரேடிங் அப்படின்றதுல செக் பாக்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்புட்ஸில் செட்டிங்ஸ் இருக்குது. ஸோ இதுலேயும் வந்துட்டு நீங்கள் செட்டிங்ஸை வந்து ஓவர் பாட் வந்து செவன்ட்டி ஃபைவ்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓவர் சோல்டை டுவெண்ட்டி ஃபைவ்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. லாட் மல்டிப்ளையர், ஸோ அதாவது ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்ன லாட் சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் லாட் மல்டிப்ளையர், லாட் மல்டிப்ளை ஆக வேணாம், உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக ஒரே இதில் தான் வேணும் அப்படின்னா லாட் மல்டிப்ளையர் ஒன்றுன்னு கொடுத்துட்டிங்கன்னா zero point zero one multiply ஒன்று ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்று தான். ஸோ பொசிஷன் ஆவரேஜ் ஆனால் கூட அதே ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒனில் தான் விழும். எவ்வளோ பிப்பு கேப்பில் பொசிஷன்ஸ் வந்து ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்றது கொடுக்கணும். ஒரு ட்ரேடுக்கு வந்து டார்கெட் வந்து செட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் இங்கே செட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி உங்களுடைய ஈக்விட்டி ஸ்டாப் அவுட் எவ்வளோக்கு கீழே போ ஈக்விட்டி போச்சுது அப்படின்னா ரோபோட்டை வந்து ட்ரேடை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செட்டிங்ஸ், சேஃப்டி செட்டிங்ஸும் வந்து இருக்குது. ஸோ டார்கெட்டுக்கு பிறகு ஆர்எஸ்ஐ வந்து ரீசெட் ஆகணுமா அப்படின்றதுல ட்ரூ ஆர் ஃபால்ஸ் அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஸோ இது இன்புட் மேஜிக் மேஜிக் அப்படின்ற மேஜிக் நம்பர் வந்து நீங்கள் மல்டிபிள் ரோபோட்ஸ் வந்து ஒரே ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ரோபோட்டுக்கும் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் கொடுக்கணும். ஸோ அதுதான் இது. ஸோ இப்போது நம்ம ஓகே அப்படின்றத கொடுத்துக்கலாம். கொடுத்ததும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும். ஸோ மேலே அல்கோ ட்ரேடிங் அப்படின்ற வந்து நம்ம எனேபிள் பண்ணிக்கலாம். இப்படி ரெட் கலரில் இருந்தது அப்படின்னா அல்கோ ட்ரேடிங் ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். ரோபோட் நேமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து கிரே கலரில் இருந்தது அப்படின்னாலும் ஆஃபில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அல்கோ ட்ரேடிங்கை வந்து எனேபிள் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஜஸ்ட்டு இங்கே ஒரு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுமே எனேபிள் ஆகிடும். ஸோ அது கிரே ரைட் சைட் கார்னரில் கிரே கலரில் இருந்த அந்த கேப் வந்து இப்போது ப்ளூ கலரில் மாறிடும். ஸோ இப்போ நம்ம ரோபோட் ஆன் பண்ணிட்டோம். ஸோ மார்க்கெட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறப்ப ரோபோட் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ட்ரேடு எடுக்கும். ஓகே, இது மார்க்கெட் ஆர்எஸ்ஐ வந்து எப்போ ஓவர் போட் ஓவர் சோல்ட் ஆகுதோ அப்போ தான் எடுக்கும். ஸோ நம்ம இப்போ ஆர்எஸ்ஐ வந்து அப்ளை பண்ணி இப்போ மார்க்கெட் வந்து என்ன இதில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து இப்போது ஓவர் சோல்ட்லேயும் இல்லை, ஓவர் பாட்லேயும் இல்லை, நடுவில் இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ட்ரி இல்லை, ரோபோட் என்ட்ரி எடுக்காது. இப்போது நம்மளுக்கு பை என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கீழே ஆர்எஸ்ஐ போனால் மட்டும்தான் பை என்ட்ரி எடுக்கும். செல் என்ட்ரி செவன்ட்டி ஃபைவ்க்கு மேலே போனால் மட்டும்தான் என்ட்ரி எடுக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம டார்கெட்டு டென் டாலர் செட் பண்ணியிருக்கோம். ஸோ டென் டாலர் எப்போ நம்மளுக்கு வருதோ அப்போது ப்ராஃபிட் புக் ஆகிடும். இப்போது பேக் டெஸ்ட் ரன் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். ஸோ பேக் டெஸ்ட்டை ரன் பண்ணுறதுக்கு முதல்ல வியூவில் போயிட்டு வியூ மெனு மேலே வியூ மெனு போயிட்டு ஸ்ட்ராட்டஜி டெஸ்டர், ஸோ இதை ஓப்பன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஓவர் வியூவில் விஷுவலைஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே இப்போது எக்ஸ்பர்ட்டில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன ரோபோட்டுக்கு பேக் டெஸ்ட்டு எடுக்கணுமோ ஸோ அந்த ரோபோட்டை சூஸ் பண்ணணும். ஸோ இதில் நம்ம அட்வைசர்ஸ்குள்ளே LearnFX R S I Grid Pro version three demo, so இதை சூஸ் பண்ணிவிட்டு என்ன கரன்சி பேரு, டைம் ஃப்ரேமு இதெல்லாம் கொடுத்துக்க போகிறோம். நம்மளுக்கு பேக் டெஸ்ட் பீரியடு டேட்டு என்ன பீரியடில் இருந்து என்ன பீரியட் வரைக்கும் அப்படின்றத நம்ம கொடுத்துக்கிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஒன்றுலேருந்து இப்போ இந்த மாதம் ஜனவரி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி வரைக்கும் இந்த பா இந்த பாட்டை யூஸ் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிருக்கும் அப்படின்ற அந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம இப்போ எடுக்கலாம். ஸோ இதில் நீங்கள் என்ன டேட்டுக்குள்ளே ரிப்போர்ட்டு வேணுமோ அதை இந்த இடத்துல கொடுத்துக்கணும். ஃப்ரம் டு, ஸோ இந்த ரெண்டையும் நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே இங்கே மாடலிங் வந்து எவ்ரி டிக் கொடுத்துக்கோங்க. ஸோ டெபாசிட் வந்து நீங்கள் எவ்வளோ டெபாசிட்டில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ ஸோ அந்த டெபாசிட்டை கொடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ லிவரேஜ் ஒன் is to thousand அப்படின்ற லிவரேஜில் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அடுத்து இன்புட்ஸு. ஸோ இன்புட்ஸில் நம்ம ஓவர் பாட் வந்து seventy five, oversold twenty five, lot size zero point ஒன்று கொடுத்துக்கலாம். பிப்பு கேப்பு வந்து ஒன் ஃபிஃப்டி பிப்ஸு, அதாவது thousand five hundred points. So thousand five ஹண்ட்ரட்னு கொடுத்துக்கலாம். டார்கெட் வந்து செவன்ட்டி டாலர், ஜீரோ பாயிண்ட் ஒன்று லாட் சைஸில் ஸ்டார்ட் ஆகும். லாட் சைஸ் மல்டிப்ளை ஆகிறது ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல ஆகும். பிப்ஸு கேப்பு வந்து ஆவரேஜ் பண்ணுறது, ஃபஸ்ட்டு பொசிஷன்லேருந்து அடுத்த பொசிஷன் மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு பொசிஷன்லேருந்து மார்க்கெட் அகெயின்ஸ்டாக போச்சுதுன்னா எவ்வளோ பிப்பு கேப்பில் ஆவரேஜ் பண்ணணும். ஸோ அதுதான் இது. டார்கெட் எவ்வளோ வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணணும். ஸோ செவன்ட்டி டாலர் வந்துச்சுன்னா க்ளோஸ் பண்ணணும். So equity stop out five hundred டாலருக்கு கீழே போச்சுது அப்படின்னா ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இதில் நீங்கள் உங்கள் டிசைர் அமௌண்ட்டு எவ்வளவோ, அது உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் எவ்வளவோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே கொடுத்துக்கணும். ஸோ இது கொடுத்துட்டு இப்போது ஸ்டார்ட் அப்படின்றத கொடுக்கலாம். ஸோ இப்போது ஆட்டோமேட்டிக்காக இதுவே ரன் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஆரம்பிச்சது. ஸோ இப்போது ப்ராஃபிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் ப்ராஃபிட் புக் பண்ணுது. செவன்ட்டி டாலர் செவன்ட்டி டாலர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணும் ஒவ்வொரு ட்ரேடுக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு அந்த ஒன் இயரில் எவ்வளோ ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிறது பிப்ரவரி மந்த்து. ஸோ நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஆரம்பிச்சது மூவாயிரத்தி எழுநூறு ஆயிருக்குது. ஸோ ஆயிரத்தி இரநூறு dollar profit within two months. So ரெண்டாயிரத்தி ஐநூறில் ஆரம்பிச்சது இப்போது பேலன்ஸ் நாலாயிரத்தி நூற்றி நூற்றி இருபத்தொன்னா மாறி இருக்குது, நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தொன்று. ஸோ இந்த மாதிரி ஸ்பீடாக நம்மளுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துரும். ஸோ எப்போல்லாம் வந்து ப்ரீவியஸ் மார்க்கெட்டில் ஆர்எஸ்ஐ வந்து செவன்ட்டி ஃபைவ் தாண்டி போச்சுதோ அப்போல்லாம் செல்லு, கீழே ஆர்எஸ்ஐ டுவெண்ட்டி ஃபைவ் கீழே போகிறப்பெல்லாம் பை. ஸோ அந்த மாதிரி எடுத்திருந்தால் நம்மளுக்கு என்ன ரிசல்ட்டு கிடச்சிருக்கும் அப்படின்றத வந்து எடுத்ததுக்கப்புறம் எவ்ரி ஒன் ஃபிஃப்டி பிப்ஸுக்கு மேலே போகிறப்ப ஆவரேஜ் பண்ணி பை என்ட்ரி ஃபஸ்ட்டு எடுக்குது அப்படின்னா அதுக்கு மேலே ஒவ்வொரு ஒன் ஃபிஃப்டி பிப்ஸுக்கும் அடுத்தடுத்த பொசிஷன் ஆவரேஜ் பண்ணி திருப்பி மார்க்கெட்டு ஃபேவராக வர்றப்ப ஓவரால் ப்ராஃபிட்டில் க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதே போல் கீழே செல் என்ட்ரி எடுத்தது அப்படின்னாலும் அதே மாதிரி தான். செல் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறமும் தொடர்ந்து கீழே போகுது அப்படின்னா திரும்ப திரும்ப ஆவரேஜ் பண்ணும், பொசிஷனை ஆவரேஜ் பண்ணும். ஸோ அந்த ஆவரேஜ் பண்ணுற பிப்பு கேப்பையும் நீங்கள் செட்டிங்ஸில் கொடுக்கலாம், டார்கெட்டை நீங்கள் செட்டிங்ஸில் கொடுக்கலாம். ஸோ ஈக்விட்டி வந்து எவ்வளோக்கு கீழே கம்மியாக போனால் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதையும் செட் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து கரண்ட்டாக வந்து எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் இருக்குது ஈக்விட்டி. இப்போ நீங்கள் வந்து போயிட்டு செட்டிங்ஸில் செவன் தௌசண்ட் அப்படின்றத செட் பண்ணிங்க அப்படின்னா செவன் தௌசண்ட்க்கு கீழே மா போக விடாமல் ச சப்போஸ் மார்க்கெட்டில் எதுனா ஒன்று லாஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு செவன் தௌசண்டோடய ஸ்டாப் பண்ணிவிடும். அதுக்கு மேலே ரோபோ ட்ரேட் எடுக்காது, ஸ்டாப் ஆகிடும், எக்ஸிட் ஆகி வெளில வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ரீசெட் பண்ணால் தான் ரோபோ ட்ரேட் எடுக்கும். ஸோ அந்த மாதிரியான சேஃப்டி திங்ஸு. இந்த பேக் டெஸ்ட்டு ரன் பண்ணுறது வந்து நீங்கள் இந்த மாதிரி செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணி, இப்போ நான் கோல்டில் ரன் பண்ணி காக்கிறேன், நீங்கள் வந்து கரன்சிஸில் டெஸ்ட் பண்ணலாம். இல்லை கோல்டுலேயே வந்து நான் இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி பிப்ஸ் கேப் வச்சுருக்கேன், ஸ்டார்டிங் லாட் ஜீரோ பாயிண்ட் ஒன்று, மல்டிப்ளை லாட் வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் இதெல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா. ஸோ நீங்கள் இப்போ நான் அதை தான் உங்களுக்கு டெமோ பாட் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் பேக் டெஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செட்டிங்ஸ் போட்டு மினிமம் ஒரு ஒன் இயர் ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன ரிசல்ட் வருது, ஸோ அதில் எவ்வளோ ட்ரா டவுன் வருது, எப்படி பண்ணால் சேஃபாக இருக்கும், ஸோ அப்படின்ற மாதிரி பாருங்கள். இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் பண்ணது ten thousand four hundred percentage profit ஜனவரியில் ஆரம்பித்தது, இப்போ ஜூலை மந்த் முடிஞ்சிருக்கு. ஸோ செவன் மந்த்தில் ஃபோர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் கொடுத்துருக்குது. ஸோ அது லாஸ்ட் இயரில் நம்ம இந்த பாட்டை ரன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா.
ஸோ இப்போ செப்டம்பர் மந்த்து நடந்துகிட்ருக்கு, டுவெல் தௌசண்ட் ஆயிடுச்சு பேலன்ஸ். ஸோ பேக் டெஸ்ட் அப்படின்றது ஒரு அற்புதமான விஷயம். நம்மளுக்கு வந்து பேக் டெஸ்ட்டில் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், பழைய மார்க்கெட்டில் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜி, ஸோ அப்போது ஃப்யூச்சர் மார்க்கெட்டில் நம்ம ரன் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ நான் இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் வந்து பர்சனலாக என்னோடய ரியல் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணலை. ஸோ நான் வந்து இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் ரோபோட்ஸை மல்டிபிள் செ செட்டிங்ஸில் மல்டிபிள் ஸ்ட்ராட்டஜிஸில் நீங்களும் ரன் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி ரோபோட்ஸை க்ரியேட் பண்ணி பேக் டெஸ்ட்டு ரன் பண்ணி காட்டுறேன். டெமோ வெர்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் வந்து டெமோவில் அன்லிமிட்டடாக ரன் பண்ணி செக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ரன் பண்ணி செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகே இந்த ஸ்ட்ராட்டஜி மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, இந்த ரோபோட் மேலே கான்ஃபிடென்ட் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரியல் அக்கௌண்ட் போகலாம். ஸோ ரியல் அக்கௌண்ட்டில் ட்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரியல் அக்கௌண்ட்டில் இந்த பாட்டை யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்ன வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ நம்ம இது ரியல் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடிய ப்ரோக்கரில் ஏதாவது ஒரு ப்ரோக்கரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பண்ணணும். Exness, Vantage, V T market, C P T markets, Hantec, so இந்த மாதிரி மல்டிபிள் ப்ரோக்கர்ஸ் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு ப்ரோக்கரில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி minimum three fifty dollar. So cent அக்கௌண்ட்டில் பண்ணுறதா இருந்தால் thirty five thousand U S cent. So அது பண்ணிங்க அப்படின்னா நான் ரோபோட் லைவ் அக்கௌண்ட்டில் பண்ணுறதுக்கான எல்லா செட்டிங்ஸ் செட்டப்ஸு எல்லாத்தையும் நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா கா காஸ்ட்டும் கிடையாது. இந்த ரோபோட் ரன் பண்ணுறதுக்கு ரோபோட் ரன் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விபிஎஸ் மஸ்ட்டு. விபிஎஸ்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அதுலேயும் நான் இன்ஸ்டால் பண்ணி தர தயாராக இருக்கிறேன்.
இல்லை விபிஎஸ்ஸை நானே உங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், நானே பர்ச்சேஸ் பண்ணி செட்டப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு ட்ரிபிள் நைன் பே பண்ணீங்க அப்படின்னா அந்த விபிஎஸ்ஸில் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நானும் ரெடியாக இருக்கிறேன். ஸோ நீங்களே பை பண்ணிக்கலாம், இல்லை என்கிட்ட பே பண்ணீங்க அப்படின்னாலும் நானும் உங்களுக்கு பை பண்ணி இன்ஸ்டால் பண்ணி தருவேன்.
Twenty thousand, twenty one thousand, two thousand five hundred பேலன்ஸில் start பண்ண அந்த அக்கௌண்ட்டு இப்போ நம்ம கிராப்பில் பார்க்கலாம். ஸோ டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் ஸ்டார்ட் பண்ணது வந்து இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஆயிருக்கு balance, twenty one thousand three fifty seven. So இந்த பேக் டெஸ்ட் ரிப்போர்ட்டை நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த ரிப்போர்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இருந்து எடுத்துக்கலாம். இந்த பேக் டெஸ்ட்டை நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்லேயும் ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை ரிப்போர்ட்டை எடுக்கிறதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த கிராப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேக் டெஸ்ட் அப்படின்ற அந்த டேப்பில் வந்துட்டு ரைட் கிளிக் பண்ணி ரிப்போர்ட் அப்படின்றத சூஸ் பண்ணுங்கள். இதில் ஹெச்டிஎம்எல் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரில் ஓப்பன் பண்ணணும். ஸோ
ஓப்பன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ நம்ம ரிப்போர்ட் சேவ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதுவாக சேவ் பண்ணி ஓப்பன் ஆகும். இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரரில் ஓப்பன் ஆகும். ஸோ நம்ம இங்கே என்ன பீரியட்லேருந்து என்ன டைம் ஃப்ரேமில் என்ன பீரியடில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது இல்லாமல் செட்டிங்ஸ் வந்து நம்மளுக்கு இங்கே ஷோ ஆகும். டோட்டலாக எவ்வளோ ப்ராஃபிட், கிராஸ் ப்ராஃபிட் எவ்வளோ, டோட்டல் நெட் ப்ராஃபிட் எவ்வளோ. ஸோ உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே இங்கே வந்துடும். ஸோ கிராஃப் இந்த மாதிரிலாம் கிடச்சிரும். ஸோ நீங்கள் இந்த செட்டிங்ஸை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செட்டிங்ஸாக கொடுத்து டெஸ்ட் பண்ணி பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அது இல்லாமல் டெமோவில் லைவாக ரியல் டைமில் ரன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஃபைலு நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் இருக்குது. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணி சேவர்ஸ் அப்படின்றது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிசியில் சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய எம்டி ஃபைலை அட்டாச் பண்ணி இந்த மாதிரி பேக் டெஸ்ட் பண்ணிக்கலாம். லைவாக ரியல் டைம்லேயும் ரன் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு ரியல் அக்கௌண்ட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய ரோபோட்டை பற்றி நிறைய ரோபோட்டை ஃப்ரீயாக நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரோபோட்டை பற்றியும் நம்ம வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளுடைய யூடியூப் சேனல்லையும் வரும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய ரோபோட்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனலுக்கான ஜாயினிங் லிங்க்கு, டெலிகிராமுக்கான லிங்க்கையும் நான் கீழே கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். Thank you.